வீட்டில் தம்பி நாங்களாம் விளாண்டுட்டு இருக்கும்போது தம்பியை கடிச்சிது சார். தம்பியை கடிச்சு கிட்டத்தட்ட 75 நாள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த 75 நாளில் நான் உங்களுக்கு எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் எல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா வாயிலிருந்து ஒரு மாதிரி கோலெல்லாம் உடச்சிட்டு அந்த rabies சிம்டம்ஸ் காட்டுது. ஹாஸ்பிட்டல் போயாச்சுன்னா ஹாஸ்பிட்டலில் உள்ளே எடுக்க மாட்டேங்கிறாங்க. டாக்டர்ஸ் உள்ளே வரதுக்கு பயப்படுறாங்க. அடுத்த நாள் பையன் இறந்து.
போன வருஷம் மட்டும் தமிழ்நாட்டில் ஆல்மோஸ்ட் 5 லட்சம் பேருக்கு நாய்க்கடி ஏற்பட்டிருக்குன்னு ஸ்டடிஸ் சொல்லுது. அப்படி கணக்கு பார்த்தா ஆல்மோஸ்ட் ஒரு 1500 பேர் ஒரு நாளைக்கு கடிப்படுறாங்க. ஸோ இப்போது நாயை வளர்க்குறது கரெக்டாக தப்பா அப்படின்ற டிபேட்க்கு நான் வரல. பட் rabies vaccine போட்டிருந்தாலுமே கூட நிறைய பேர் வந்து ரேபீஸ்னால இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்டடிஸ் சொல்லுது. நாய் கடிச்சா என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு மூணே மூணு பாயிண்ட் நான் சொல்கிறேன், அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட், கடித்த இடத்த நல்லா தண்ணியால் ஒரு 15 to 20 minutes wash பண்ணுங்க. antisepticsoap ஏதாவது இருந்தால் பக்கத்தில் வச்சுட்டு அதை வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணுங்க. ஒருவேளை பைட் ரொம்ப டீப்பாக இருக்குது, கழுத்து பகுதியில் தலை பகுதியில் ஏதாவது நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா இம்யூனோகுளோபுலின் அப்படின்ற ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கும். அதை கடித்த இடத்துலயே போடணும். வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ளே போடணும், அதை மறந்துடாதீங்க. ஸோ மூணாவது ஆன்டி rabies vaccine, அதோட 5 டோஸை கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இதை பண்ணாலே போதுமானதாக இருக்குங்க. ஸோ என்னோட ஒப்பீனியனை நான் இதில் சொல்லிட்டேன். உங்களுக்கு எப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்க. Be aware, take care.